ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெண்பூசணி ஜூஸ் எப்படி செய்யலாம், அது அந்த ஜூஸ் குடிக்கிறதுனால நம்மளுக்கு என்னென்ன வியாதிகள் குணமாகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்துட்டு நம்ம வெண்பூசணின்னு சொல்லுவோம், வெள்ளை பூசணின்னு சொல்லுவோம், நீர் பூசணிக்காயின்னு சொல்லுவோம், ஆஷ் கார்டுன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி எல்லா பேர்களையும் கொண்ட இந்த வெள்ளை பூசணி வந்து அவ்வளோ நன்மைகள் இருக்குங்க. நம்ம உடம்புல என்னென்ன வியாதிகள் இருக்கோ அது எல்லாமே குணம் செய்யக்கூடிய தன்மை இருக்குது. நம்ம இந்த மாதிரி வெள்ளை பூசணிக்காய் வந்து கடையில் வாங்கிட்டு நம்ம ஒருத்தருக்கு வந்து ஒரு துண்டு மட்டும் ரெகுலராக காலையில் எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு பேர்த்துக்கு வேணுன்னா இந்த மாதிரி சின்ன துண்டு ரெண்டு துண்டு மட்டும் எடுத்திங்கன்னா போதும். இந்த மாதிரி ஒரு துண்டு கட் பண்ணிவிட்டு விதையோடவே சேர்த்திக்கோங்க. விதையில தான் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுட்டு ரெண்டே ரெண்டு மிளகு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா சீரகம் சீரகம் வந்து ரெண்டு மட்டும், அதிகமாக சீரகம் ஆட் பண்ணிடாதீங்க, அப்புறம் குடிக்கவே முடியாது. ரெண்டே ரெண்டு சீரகம் எதுக்குன்னா நம்ம உடலை வந்து சீராக்கிறதுக்கு தான் சீரகம் ஆட் பண்ணுறோம். இந்த மூணையும் வந்துட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து சைனஸ் பிரச்சனை அவங்க இருக் இருக்கிறவங்க வந்து தொண்டை வந்து கரகரன்னு ஆகும். அதனால் வந்து நீங்கள் சுடுதண்ணி ஒரு கால் டம்ளர் நல்லா சுடுதண்ணி ஆட் பண்ணி சு சூடாக குடிச்சிங்கன்னா அந்த தொண்டை கரகரப்பு இருக்காது. இல்லாட்டி நீங்கள் வந்து பச்சை தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா ரெகுலராக மார்னிங் வந்துட்டு ஒரு டம்ளர் ஃபுல்லாக எடுத்துருங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஒட எடையெல்லாம் குறையும். ஒரு டம்ளர் ஃபுல்லாக எடுத்துருங்க. இதில் வந்துட்டு நீங்கள் சுகரோ ஹனியோ எதுவுமே ஆட் பண்ண வேண்டியதில்லை. குழந்தைகளுக்கு கொடுக்குறீங்கன்னா மட்டும் ஒரு ஸ்பூன் தேன் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. குடிக்கிறதுக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும், கசக்காது, எதுவுமே பண்ணாதுங்க. நம்ம பச்சை தண்ணி குடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நீர் வெள்ளை பூசணி ஜூஸ்னால் நம்மளுக்கு என்னென்ன வியாதிகள் குணமாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கிற எல்லா கழிவுகளையும் வந்துட்டு இதை அப்படியே அரித்து கொண்டு வந்து நம்ம உடலை சுத்தம் செய்கிற ஒரே ஜூஸ் வந்து இந்த வெள்ளை பூசணி ஜூஸ் தாங்க. உடலை வந்து சுத்தம் செய்யும். நம்ம குடலில் இருக்கிற எல்லா அழுக்குகளையும் நச்சுக்களையும் வந்து அப்படியே அரித்து கொண்டு வந்துருங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா செரிமான கோளாறுகளுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நம்மளுக்கு நெஞ்செரிச்சல், வயிறு பசிக்கலை, வயிறு உப்பசமாக இருக்குங்கிறக்கெல்லாம் இந்த பிஹெச் அசிடிட்டி லெவலை வந்து இது கரெக்டாக வச்சுக்கும். அதனால் நம்மளுக்கு நல்ல ஜீரண சக்தி நல்லா இருக்குங்க. அதனால் டெய்லி காலையில் வயிறு பிரச்சனைங்க இருக்கிறவங்க கண்டிப்பாக இது எடுத்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஞாபக சக்தி ரொம்பவே அதிகமாகும். குழந்தைகளுக்கு கொடுத்து வந்தீங்கன்னா இதில் விட்டமின் பி சிக்ஸுங்கிற விட்டமின்ஸ் இருக்கிறனால, ஃப்ளாவனாய்ட்ஸுங்கிற கண்டென்ட் இருக்கிறனால ஞாபக சக்தி வந்து மெமரி பவர் வந்து நல்லாவே இருக்குங்க. கண்டிப்பாக குழந்தைகளுக்கு வந்து கொடுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட கேன்சர் வராமல் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அதில் ஃப்ளாவனாய்ட்ஸும் ஆன்டி எஜோனிக் ஏஜென்ட்டும் இருக்கிறனால கேன்சர் செல்ஸ் எல்லாம் உருவாகாமல் தடுக்குங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் மார்னிங் ட்ரிங்க்கை இதை சூஸ் பண்ணலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் லாஸுக்கு இது ரொம்பவே சிறந்ததுங்க. இதில் வந்து நார் சத்துக்களும் நீர் சத்துக்களும் அதிகமாக இருக்கிறனால ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. அப்புறம் இது கார்ப்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறனால நம்மளுக்கு வந்து அதிகமாக பசியை தூண்டாமல் நல்ல ஒரு வெயிட் லாஸ், எடை குறைக்கிறதுக்கு இது நல்லாவே பயன்படுதுங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டயட்டு டயட்டு ஃபாலோ பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த ஜூஸை எடுத்துகிட்டு வந்திங்கன்னா கண்டிப்பாக இதில் வந்து ஒரு டுவெண்ட்டி டேஸ்லேயே நல்ல ரிசல்ட் தெரியுங்க. அப்புறம் மெயினாக பார்த்திங்கன்னா நம்ம உடல் சூட்டை வந்து தணிக்கக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. அப்போ வந்துட்டு நம்மளுக்கு வந்து பைல்ஸ் பிரச்சனையெல்லாம் வராமல் இருக்கும், மலச்சிக்கல்லாம் ஏற்படாமல் இருக்கும். கால்சியம், பாஸ்பரஸ், விட்டமின்ஸுங்கிற எல்லா சத்துக்களுமே இதில் இருக்கிறனால நம்மளுக்கு வந்து மலச்சிக்கல் கண்டிப்பாக ஏற்படாதுங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கண் கோளாறுகளுக்கு வந்து இது மிகச்சிறந்த ஜூஸுங்க. கண் விட்டமின் பி டுவெல்வ் இருக்கிறனால கண் வந்து நல்லா பார்வை வருங்க. அதனால் இந்த ஜூஸை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்குங்க. அப்புறம் மெயினாக வந்துட்டு அல்சர் பிரச்சனை, வயிறு புண்ணு, அல்சர் இருக்கிறவங்க வந்து இதை எடுத்துக்கிட்டால் கண்டிப்பாக அல்சர் குண குணமாகுதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம திஷ்டி பூசணிக்காயாக மட்டும் பார்க்காம வியாதிகளை குணப்படுத்துகிற ஜூஸாகவும் வியாதிகளை வந்து வராமல் தடுக்கிற ஜூஸாகவும் நீங்கள் நினச்சி கண்டிப்பாக ஒரு ஒரு வாரம் குடிங்க. கண்டிப்பாக இதில் வந்து மாற்றம் தெரியும். நானும் குடிச்சிட்டு தான் உங்கள்கிட்ட சொல்கிறேங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நீர் பூசணிக்காயை வந்துட்டு நீங்கள் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பாலித்தீன் கவரில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க, இல்லாட்டி கெட்டுரும். வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் வேர்டு வந்து லோத்தி. லோத்தினா வெறுப்புங்க. ஒருத்தர் மேலே நம்ம வெறுப்பை காட்டுறதுக்கு பேர் லோத்தி. இன்னைக்கு இங்கிலீஷ் வேர்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா மித்தாலி ராஜ். அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் கிரிக்கெட் லே ஃபர்ஸ்ட் உமன் கிரிக்கெட்டர். இவங்களை வந்து லேடி டெண்டுல்கர்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.